லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
அந்த போர்க்கப்பலில் வாஜ்பாய் அவருடைய எல்லா திட்டங்களும் டெபிக்ட் பண்ணி, அந்த அவரு தான் ரேஷன் கடையில் முத முதல்ல உணவுப் பொருட்கள் அந்த வித திட்டம் அவர் ஆரம்பிச்சு தான் தெரியும்ல.
ம். ம். கொடுத்தாரு. சர்வசிக்ஷா அபியானும்.
ஆமாம், சர்வ சிக்ஷா அபியானா இருக்கட்டும், அதாவது எல்லாருக்கும் கல்வி எல்லோருக்கும் உணவு அப்படின்னு பண்ண அவர் தான் பொக்ரானில் கொண்டு வச்சார். bjp சித்தாந்தம் அப்படிங்கிறது என்னன்னா, ஹை லெவலில் நாங்கள் ஒரு விஷயத்த பண்ணுவோம், அதே சமயத்தில் அடித்தட்டு மக்களுக்கான விஷயத்தையும் அதே டைமில் பண்ணிகிட்டே இருப்போம். நீ எதிரியை அழிக்கிறது முக்கியம் இல்லை, அதே நேரத்தில் மக்களை காப்பாற்றணும். இன்றைக்கி வந்து சேட்டலைட்டை தாக்கி அழிக்கிற ஏவுகணை உலகத்தில் நாடுகளில் தான் இருக்குது, அதில் ஒன்று இந்தியா. இதில் என்னங்க பெரிய இது அப்படின்னா, சீனாக்காரன் நம்மகிட்ட போருக்கு வரான்னு வை, அவனுடைய சேட்டலைட் 4 சேட்டலைட்டை நம்ம தாக்கி அழிச்சிட்டோம்னா அவன் ஊரில் இன்டர்னல் கம்யூனிகேஷன் வராது, மிலிட்ரி இன்டர்னல் கம்யூனிகேஷன் வராது. வாஜ்பாய் பண்ணாரா இல்லையா? பொக்ரானில் அணுகுண்டு அந்த இடத்துக்கு பேர் வச்சார் பாரு, அங்கே தான் எங்கால் நிற்கிறார் ஒயிட் ஹவுஸ். அமெரிக்காக்காரன் மிரட்டுறான் உருட்டுறான், எப்படி நீ பண்ணுருவ அந்த இடத்துக்கு, டே உன் இங்கே இல்லை நான் வெள்ளை மாளிகையே வந்து வைப்பேன்டான்னு அர்த்தம். அது வச்சு அமெரிக்காவுடைய சேட்டலைட் கண்ணில் மண்ணை தூவிட்டு லால் பகதூர் சாஸ்திரி அப்பொழுது கொல்லப்படாமல் இருந்திருந்தால் இந்திய தேசத்தில் வாரிசு அரசியல் இந்திரா பிரதமராக ஆயிருக்கவே மாட்டாங்க. வாரிசு அரசியல் ஸ்டார்ட் ஆயிருக்காரு. இந்த குடும்பம் வந்து உட்காந்து தின்னுருக்காரு.
நேற்று atal bihari vajpayee அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாள் நல்லாட்சி தினமாக கொண்டாடப்பட்டது. உங்களுக்கு வாஜ்பாய் என்று சொன்னோன்னே உங்களுக்கு நினைவுக்கு வருவது என்ன சார்? ஏன்னா நீங்க வாஜ்பாய் நீங்க பார்த்திருப்பீங்க, modi ஆட்சி நீங்க பார்த்திருப்பீங்க.
நான் சொல்கிறேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது வாஜ்பாய் இது ஓவிய போட்டியில் அப்போ வந்து ஒரு போர்க்கப்பல் கொண்டு வந்து நிறுத்தினார் வாஜ்பாய். 6ஆம் கிளாஸோ 7ஆம் கிளாஸோ, சரியா? போர்க்கப்பல் கொண்டு வந்து நிறுத்தினார் இலங்கை கடலில். இந்தியாவில் இந்தியா முதல் முறையாக தானாக தயாரித்த போர்க்கப்பல் நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால். அந்த போர்க்கப்பலை நான் வந்து சார்ட்டில் வரைகிறேன், ஒயிட் கலர் சார்ட்டில் வரைந்து அந்த போர்க்கப்பலில் வாஜ்பாய் அவருடைய எல்லா திட்டங்களும் டெபிக்ட் பண்ணி, அந்த அவரு தான் ரேஷன் கடையில் முத முதல்ல உணவுப் பொருட்கள் அந்த வித திட்டம் அவர் ஆரம்பிச்சு தான் தெரியும்ல.
ம். ம். கொடுத்தாரு. சர்வசிக்ஷா அபியானும்.
ஆமாம், சர்வ சிக்ஷா அபியானா இருக்கட்டும், அதாவது எல்லாருக்கும் கல்வி எல்லோருக்கும் உணவு அப்படின்னு பண்ண அவர் தான் பொக்ரானில் கொண்டு வச்சார். புரியுதா? அதாவது இப்போ நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயந்தான், bjp சித்தாந்தம் அப்படிங்கிறது என்னென்னா, ஹை லெவலில் நாங்கள் ஒரு விஷயத்த பண்ணுவோம், அதே சமயத்தில் அடித்தட்டு மக்களுக்கான விஷயத்தையும் அதே டைமில் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த பாகுபலி படத்தில் பாகுபலியும் அந்த அண்ணனும் வந்து ஒரே மாதிரி தான் போரில் ஜெயிச்சாங்க.
ஆமாங்க.
யாருக்கு ராஜான்னும் போது சிவகாமி தேவி சொல்ல இருக்குல்ல, நீ எதிரியை அழிக்கிறது முக்கியம் இல்லை, அதே நேரத்தில் மக்களை காப்பாற்றணும்.
100 மக்களை கொன்றிருக்கலாம்.
இன்றைக்கி வந்து சேட்டலைட்டை தாக்கி அழிக்கிற ஏவுகணை உலகத்தில் 4 நாடுகளில் தான் இருக்குது, அதில் ஒன்று இந்தியா. இதில் என்னங்க பெரிய இது அப்படின்னா, சீனாக்காரன் நம்மகிட்ட போருக்கு வரான்னு வை, அவனுடைய சேட்டலைட் 4 சேட்டலைட்டை நம்ம தாக்கி அழிச்சிட்டோம்னா அவன் ஊரில் இன்டர்னல் கம்யூனிகேஷன் வராது, மிலிட்ரி இன்டர்னல் கம்யூனிகேஷன் வராது. புரியுதா? இப்போ சீனாக்காரன் பாகிஸ்தான்காரன்ட்ட போர் போகும்போது ஈஸியாக போயிடுவான். இந்தியாவிட்ட வரும்போது இவங்ககிட்ட இந்த டெக்னாலஜிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அடக்கி வாசிப்பான். கரெக்டாக?
கரெக்ட்.
இதை பண்ண அதே நரேந்திர modi தான் வீட்டுக்கு வீடு பாத்ரூம் கட்டி கொடுக்கணும்னு நினச்சார். வந்த உடனே சாதிச்சு காட்டினார். எல்லாருக்கும் வீடு வேணும்னு நினச்சார், எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சார். இந்த நாட்டில் எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் அப்படி அப்போல்லாம் முன்னாடி கிடையாது. இன்றைக்கி டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வரைக்கும் நரேந்திர modi சாதிச்சு காட்டிருக்கார். நான் ஒரு அட்வொகேட், உண்மையாக சொல்கிறேன், ஒரு அட்வொகேட். எனக்கு வந்து டெபிட் கார்டு யூஸ் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் போட தெரியாது. நான் சொல்கிறது முன்னாடி எங்கள் அண்ணன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவர்கிட்ட கேட்பேன் ஆர்டர் போடணுன்னா அவர் சீன் போடுவார், போட்டு விட்றா போட்டு விட்றான்னு. இதுதான் நிலைமை. இன்றைக்கி கீரை விற்கிற ஆயா கையில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இருக்குது. இது சாதனை இல்லையா? எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் எங்களுடைய சித்தாந்தம். வாஜ்பாய் பண்ணாரா இல்லையா? பொக்ரானில் அணுகுண்டு அந்த இடத்துக்கு பேர் வச்சார் பாரு, அங்கே தான் எங்கால் நிற்கிறார், ஒயிட் ஹவுஸ். அமெரிக்காக்காரன் மிரட்டுறான் உருட்டுறான், எப்படி நீ பண்ணுருவ அந்த இடத்துக்கு, டேய் உன் இங்கே இல்லை, நான் வெள்ளை மாளிகையே வந்து வைப்பேன்டான்னு அர்த்தம். அது வச்சு அமெரிக்காவுடைய சேட்டலைட் கண்ணில் மண்ணை தூவிட்டு அணுகுண்டு சோதனை நடத்துனது மட்டும் சாதனை இல்லை, அதற்கு பிறகு இந்த பொருளாதார தடைன்னு ஒன்று வச்சாங்கல்ல அமெரிக்காவில், அதை ஃபேஸ் பண்ணார்ல வாஜ்பாய் பீரியடில்.
ம். ஆமாமாமா.
ஒரு பஞ்சம் கிடையாது, ஒரு இது கிடையாது, எதுவுமே கிடையாது. எவ்வளோ பெரிய சாதனை பண்ணார், எவ்வளோ பெரிய சாதனை நினச்சி பார்க்க முடியுமா? இன்னைக்கு இந்திய தேசத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு 3 பிரதமர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், வணங்கக்கூடிய மனிதர்கள். இந்த இந்திய தேசம் நாளைக்கு வளர்ந்த தேசமாக மாறும்பொழுது இந்த 3 பிரதமர்களுக்கு மட்டும்தான் நன்றி சொல்லும். வரலாறு அந்த 3 பேரை தான் சொல்லும். 2 பேரும் நான் யாரை சொல்கிறேன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கும், நரேந்திர modi, வாஜ்பாய் அவர்கள்.
ஆமா. modi, வாஜ்பாய்.
மூணாவது யாரையோ இவர் சொல்ல போகிறார்,
நான் சொல்றேன். 2வது பிரதமர் சாஸ்திரி டாஷ்கண்ட்ல கொல்லப்பட்டார்.
லால் பகதூர் சாஸ்திரி. எக்ஸாக்ட்லி, லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி அப்பொழுது கொல்லப்படாமல் இருந்திருந்தால் இந்திய தேசத்தில் வாரிசு அரசியல் இந்திரா பிரதமராக ஆயிருக்கவே மாட்டாங்க. வாரிசு அரசியல் ஸ்டார்ட் ஆயிருக்காது. இந்த குடும்பம் வந்து உட்காந்து தின்னு இருக்காது. இன்னைக்கு பிரதாப் சாரங்கியை வந்து தள்ளி விடுறாரு ராகுல். ஐயோ இன்னும் அந்த மாதிரி வயசானவரை பிடிச்சி தள்ளி விட்டீங்க, அடிபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு போயிட்டாரு.
ஏன்னா அவர் கூரை வீடு, கூரையே இல்லாத ஒரு சாதாரண கொட்டகையிலேருந்து வராரு. இவங்கெல்லாம் ராஜவம்சம் இல்லை. என்ன ராஜவம்சம்? எங்கள் காசை ஆட்டையை போட்டு திருடி தின்னு தானே நீ ராஜவம்சம்.
ஊழல் பண்ணி தானே நீங்கள் ராஜவம்சமா நீங்கள்? அவ்வளோ திமிரு எங்கேருந்து வருது? இந்த கொடூரம் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மர்மமான முறையில் கொல்லப்படாமல் இருந்திருந்தால் நடந்திருக்காது. நான் தான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன், தமிழகத்தில் எடுத்துக்கோ, படித்த பசங்களை எடுத்துக்கோ, எத்தனை பேருக்கு நம்முடைய பாரத பிரதமர் தாஷ்கண்டில் வச்சு உணவுல விஷம் கொடுக்கப்பட்டு மர்மமான முறையில் கொல்லப்பட்டாருன்னு தெரியும்? தெரியும் தெரியாது.
99% தெரியாது.
அத்தனைக்கும் பாகிஸ்தான் வார சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி பாகிஸ்தான் தலைநகர் வரைக்கும் போய் அடிச்சது நம்ம ஆளுங்க, நம்ம இராணுவம்.
ஜெயிச்சு காட்டு.
பாகிஸ்தானை மட்டையாக பணியை வச்சு அடிபணியை வச்சு அதுக்கப்புறம் ஒரு உடன்படிக்கை போய் போடுறதுக்கு கையெழுத்து போட போகிற வரை அங்கே விஷம் வச்சு மர்மமான முறையில் கொல்றாங்க. அந்த மரணத்திற்கு விசாரணை கூட நடத்தப்படலை. அதற்கு பிறகு வந்து இந்த காங்கிரஸ் ஆட்சி அந்த மர்டர்னால பெனிஃபிட் ஆனவங்க யார்? யோசிச்சு பாரு, எவ்வளோ பெரிய விஷயம். நான் சொல்லுவேன், இரண்டாம் உலக போர் எது நடந்தது? ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு அதிபர் போகிறாரு, அங்கே சுட்டு கொண்டுறாங்க. உலக போரே வந்தது. இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, குறைந்தபட்சம் மக்களுக்கு தெரியக்கூட இல்லையே சார்.
பேசக்கூட படல.
தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார் அந்த மனிதர். அதற்கு பிறகு இந்த தேசத்தை ஆக்கப்பூர்வமான பாதையில், உங்களுக்கு தெரியல, ஜெய் கிசான் ஜெய் ஜவான்லாம் அவர் சொன்னதான், மிலிட்ரியும் விவசாயத்தையும் தான்.
ஜெய் ஜவான் அவர் தான் ஃபர்ஸ்ட். ஜெய் ஜவான் ஜெய் கிசான். விவசாயியும்.
அதே தான் நரேந்திர modi பண்ணார். நரேந்திர modi அதான் பண்ணார். இன்றைக்கி 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்குறதுன்றது பல பேருக்கு அது வந்து வரப்பிரசாதம்.
modi அவர்கள் லால் பகதூர் சாஸ்திரி மேற்கோள் காட்டிட்டே இருப்பார் ஜெய் ஜவான் ஜெய் கிசானுக்கு.
எக்ஸாக்ட்லி அதான் சொல்கிறேன், இந்த 3 பேர் தான் நம்ம பாரத தேசத்தினுடைய வரலாற்றில் நம்ம வணங்க வேண்டிய பிரதமர்கள்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா மத்தியில் பாஜக ஆட்சியில் இருக்கு, ஒரு மாதிரி நல்ல சூழல் நாடு முழுக்க இருந்திருக்கலாம். ஆனால் வாஜ்பாய் வாழ்ந்த காலகட்டத்தில் நாடு முழுக்க ஒரு அடக்குமுறை தான் அவங்க சந்திச்சிருப்பாங்க. எப்படி அவர் மேலே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது வாஜ்பாய் அவர்கள் வந்து, வாஜ்பாய் அவர்களை தனித்து பேசிட முடியாது. அத்வானி அவர்கள், வாஜ்பாய் அவர்கள், இவங்க 2 பேருடைய அந்த உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு.
அத்வானி அவர்கள், வாஜ்பாய்.
தமிழகத்தை பொறுத்தவரை வாஜ்பாய்ங்கிற ஒரு புது மனிதர் கிடையாது. இங்கே 4 ரோடெல்லாம் இருக்குல்ல, அந்த ரோடுக்கு பேர் வாஜ்பாய் ரோடு தான். இப்பயும் கிராமத்தில் வாஜ்பாய் ரோடு தான். புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து ஆட்சியை பிடித்தாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 2 எம்பி, 2 எம்பியிலேருந்து ஆரம்பித்து இவ்வளோ எம்பி எப்படி வந்தாங்க அப்படின்றது அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்மா.
நீங்கள் 2 விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் இவங்க 2 பேரை பற்றி. கச்சத்தீவு தாரை வார்க்கப்படும் பொழுது குரல் கொடுத்த ஒரே மனிதர் பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் அவர்கள். ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது குரல் கொடுத்த மனிதர் வாஜ்பாய் அவர்கள். ஈழத்தில் இந்த கடல் எல்லையில் மீனவர்கள் சுட்டு கொல்லப்படாமல் ஒரு 6 வருடங்கள் இருந்ததுன்னா, அதான் நான் சொல்கிறது நரேந்திர modi அவர்கள் ஆட்சிக்கு முன்பாக வாஜ்பாய் அவர்களுடைய பீரியெல்லாம் இதை நான் சொல்லலை, வன்னிய தேனாம்பேட்டையில் என் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து வைகோ சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்.
இல்லாம ஓகே.
புரியுதா? நாங்கள் அரேஞ்ச் பண்ண மீட்டிங் அதில் வந்து வைகோ சொன்னார், 6 வருஷத்தில் வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு தாக்குதல் கூட கிடையாது. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? அண்ணல் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது விபி சிங் பீரியடில் எங்களுடைய கூட்டணி அரசாங்கத்தில் வழங்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். கொடுக்குறோம். ஆமா. ஆமா.
அதை ப்ரப்போஸ் பண்ணது யார் தெரியுமா? பார்லிமெண்ட்டில் அத்வானி.
ம்.
வேறு யாருமே ப்ரப்போஸ் பண்ணல. விபி சிங் அவர்களே கூட ப்ரப்போஸ் பண்ணல. பார்லிமெண்ட்டில் அண்ணல் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்கப்பட வேண்டும் என்று பேசியவர் அத்வானி அவர்கள். அவங்க தான் பேசினாங்க, அதனால தான் பாரத ரத்னா கிடைச்சது. இதுதான் வரல, புரியுதுங்களா? இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது, அதனால சொல்கிறேன். இவங்க 2 பேரும் எப்படிங்க 2 எம்பிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியாக இந்த கட்சி வந்திருக்கு அப்படின்னா எப்படி அப்படின்னா, அந்த 2 மனிதர்களுடைய தீர்க்கம், அவங்களுடைய கன்விக்ஷன், இன்னொன்று எங்களுடைய சித்தாந்தம்.
ம்.
அதை சொல்கிறேனே, சத்தியத்தையே சித்தாந்தமாக வச்சுருக்கோம் நாங்கள். சத்தியமேவ ஜெயதே தானே,
அப்ப ஜெயிச்சுதானே ஆகணும்.
ஜெயிச்சு தானே ஆகணும். புரியுதுங்களா? நீங்கள் எங்களுடைய ஆரம்பம் நீங்கள் பாருங்கள், நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். நீங்கள் திமுக பாருங்கள், இப்போ இருக்கிற சின்ன சின்ன குச்சி குச்சி கட்சியெல்லாம் கூட பாருங்கள், எல்லாமே தொண்டர்களது உயிரை காவு வாங்குவாங்க. திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டம் தாளமுத்து நடராஜன் மேடையில் பேர் வச்சுட்டா அப்போ போன உசுறு திரும்பி வருமா? முதல் குடும்பத்துலேருந்து யார் என்ன தியாகம் பண்ணாங்க? கேட்டால் நாங்கள் மிசால் அடி வாங்கினோன்னுவீங்க. அது தவிர உங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது. மிசா சட்டத்தில் அடி வாங்கினீங்களா இல்லை மிசா டைமில் அடி வாங்கினீங்களான்னு கேட்டு அந்த கேள்வி இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் எங்களுடைய தலைவர்களது உயிரினை நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம். ஷியாமா பிரசாத் முகர்ஜி சாதாரணமானவர் கிடையாது. எப்படி லால் பகதூர் சாஸ்திரி ஒரு பிரதமர் இன்னொரு நாட்டில் போய் கொல்லப்பட்டு அந்த விஷயம் இங்கே இருக்கிற இளைய தலைமுறைக்கு மக்களுக்கு தெரியலையோ, ஒரு பொருளாதார அமைச்சர் காஷ்மீரில் போய் கொல்லப்படுறாரு மர்மமான முறையில். காஷ்மீரில் இருந்த அரசு கொல்லுகிறது, மாநில அரசு கொல்லுகிறது, தெரிஞ்சே போனார். போனால் அங்கே உயிர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது தெரிஞ்சே போனார். தான் நான் சொல்கிறேன்,
அடுத்து தீன்தயாள் உபாத்யாயும் கொல்லப்பட்டார்.
எங்களுடைய பண்டிட்ஜி அவர் அப்பொழுது கொல்லப்படாமல் இருந்திருந்தால், எப்படி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் கொல்லப்படாமல் இருந்திருந்தால் வாரிசு அரசியல் இந்திய தேசத்தில் ஆரம்பித்திருக்காதோ, அப்படி எங்களுடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா, பண்டிட்ஜின்னு சொல்லுவோம், அவர் கொல்லப்படாமல் இருந்திருந்தால் வாரிசு அரசியல் அப்பொழுதே முடிவுக்கு வந்திருக்கும் இந்த குடும்பத்துடைய ஆட்சி. இந்த 2 கொலையிலுமே பெனிஃபிட் யாருக்குன்னா ஒரே ஆளுங்க தான். ஆனால் இந்த 2 கொலையிலுமே கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, விசாரணை நடத்தப்படவில்லை. அவர் என்ன உங்களை மாதிரி ஃபேமிலியா பொட்டி நிறையா நகையை வச்சிருக்கிறதுக்கு, அவர் பொட்டியை திருடுறதுக்காக ரயில் கொள்ளையர்கள் கொண்டாங்க. அவர் பொட்டியில் 2 வேட்டி தான் இருக்கு, ரயிலில் வச்சு கொல்லப்பட்டார்.
இந்திய தத்துவத்தை வடிவமைத்து கொடுத்தவர், எங்களுடைய சித்தாந்தத்தை வடிவமைத்து கொடுத்தவர். இன்றைக்கி நாங்கள் நீ bjp யில் வந்து சேரணும்னா இன்டெக்ரல் ஹியூமனிசத்தை ஏற்றுக்கிறோம். அந்த இன்டெக்ரல் ஹியூமனிசம் என்கிற தத்துவத்தை எங்களுக்கு வடித்து கொடுத்தவர் எங்களுடைய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்.
இன்டெகிரல் ஹியூமனிசம்.
அவரது தலைவர்களது உயிரை தியாகம் செய்திருக்கிறோம், தொண்டர்களது உயிரை அல்ல, தலைவர்களது உயிரை தியாகம் செய்திருக்கிறோம். ஷியாமா பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா இவர்களுடைய அந்த ஆன்மாவினுடைய தீர்க்கம் எங்களது ஒவ்வொருவரது உழைப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் இந்த தலைவர்கள், இந்த மாபெரும் இரண்டு தலைவர்கள், வாஜ்பாய் அவர்களாக இருக்கட்டும், அத்வானி அவர்களாக இருக்கட்டும், எங்களை வழிநடத்தினார்கள். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தினுடைய சிறந்த தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் 20 நாடுகள் தங்களுடைய உயர்ந்த அவார்டு அவர் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி எந்த பிரதமர் கொடுத்துருக்கு? அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ 9 நாடுகள் இஸ்லாமிய நாடுகள், 8 9. எப்படி நடந்தது? ஏன்னா இது எங்களுடைய சித்தாந்தம். எங்களுடைய சித்தாந்தத்தின் தூதுவனாக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். இன்டெகிரல் ஹியூமனிசத்துக்கு கிடைச்ச அடையாளம் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த இந்த 20 உலகினுடைய நாடுகளினுடைய உயர்ந்த விருதுகள் என்பது.
நேற்று முதல்வர் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, வலதுசாரி சித்தாந்தத்தை கொண்டிருந்தாலும் வாஜ்பாய் அவர்கள் மதச்சார்பின்மையை பேணி காத்தார் என்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு சார். அப்ப மற்றவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். பிளஸ் வலதுசாரிங்கிறதே கிடையாது.
முதல்ல வலதுசாரி சித்தாந்தமே கிடையாதுங்க. நீங்கள் சும்மா வலதுசாரி வாயில் சாரின்னு அப்புறம் வெறுப்பேத்தனா அப்புறம் கோவம் வந்துடும்.
தெரியும்,
இந்த வலதுசாரிங்கிறது நான் இப்போ நிறைய பேர் விட்டாங்க பார்த்தீங்களா வலதுசாரின்னு சொல்கிறத.
ஒத்துக்க மாட்டேன். ஆமாமா.
நான் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். உங்கள் தயவு செஞ்சு யாரும் வலதுசாரின்னு சொல்லாதீங்க, நம்ம வலதுசாரி கிடையாது, சரியா? மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லணும்னு விரும்பல. பிரெஞ்சு புரட்சியில் கிறிஸ்தவ சபைகளுடைய ஆதிக்கத்தை ஆதரித்தவர்கள் தான் வரலாற்றில் வலதுசாரிகள். தமிழகத்தில் இருக்கிற அந்த வகையில் கிறிஸ்தவ சபைகளுடைய ஆதிக்கத்தை தொடர்ந்து ஆதரித்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர்னா உதயநிதி தான். புரியுதா? உதயநிதி தான் வலதுசாரி. இன்னொன்று மதச்சார்பற்ற அப்படின்றது இருக்குல்ல, மதச்சார்பற்ற சமூக நீதினா அதை நாங்கள் பேசுறது தான். நீங்கள் பேசுறது மதச்சார்புள்ள சமூக நீதி. சமூக நீதி என்கிற பெயரில் இந்து தர்மத்தை அழிப்பது தான் உங்களுடைய நோக்கம். ஆனால் உண்மையான சமூக நீதியை கொண்டு வரணும்னா அது எங்களால் தான் முடியும், எங்களால் தான் சாத்தியப்பட்டிருக்கு, நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். அது வரலாறு என்னால் சொல்ல முடியும், ரிசர்வேஷன் யாரால் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி. நீங்கள் வெறுமனே ஸ்டிக்கர் மட்டும் தான் பஸ் ஓட்டுனீங்க, நீங்கள் ஒன்றும் பண்ணல.
ஸோ முதல்வரே வாஜ்பாய் அவர்களை புகழ்றாருன்னா அப்போ வாஜ்பாய் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல என்ன சொல்றாங்கன்னா, அதான் திமுகவை எதற்காக வாஜ்பாய் அவர்கள் கூட்டணியில் வச்சிருக்கணும், அவ்வளவு சித்தாந்த பிடிப்பு இருந்தால் அப்படின்னு நேற்றைக்கு நாலு போஸ்ட் பார்த்தேன்.
கூட்டணி
சித்தாந்த பிடிப்பு இருந்தால் எதற்காக திமுக கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
இல்லையே, அப்போ அவங்க நல்லா தானே இருந்தாங்க. RSS ஒரு மக்கள் இயக்கம்னு கருணாநிதி சொன்னார்.
சொன்னாரு, அது கூட்டணி நிர்பந்தத்தினால
அது அதை அப்போ போய் அவர்கிட்ட தானே கேட்கணும். எனக்கு புரியல. மீசாவில் தமிழ்நாட்டில் 2 கட்சி அடி வாங்குச்சு. ஒன்று நாங்கள், இன்னொன்று திமுக. நாங்கள் இப்போ வரைக்கும் காங்கிரஸ் முக்து பாரத் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். திமுக தான் பால் மாறுது, அங்கே போகுது இங்கே போகுது இங்கே வருது அங்கே வருது. அப்போ இந்த கேள்வி நீ யார்கிட்ட கேட்கணும்?
திமுக.
திமுக காரன் உங்கள் ஸ்டுடியோவுக்கு வரமாட்றாங்கன்றதுக்காக என்கிட்ட கேட்பியா?
திமுக காரன்ட்ட கேளுங்கப்பா. நாங்கள் எங்கள் சித்தாந்தத்தில் ஆரம்பத்துலேருந்து உறுதியாக தான் இருக்கிறோம். அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் மனம் திருந்தி ஒரு நல்ல மனிதராக இருந்த காரணத்தினால அப்போ வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ஈவே ராமசாமி பாதைக்கு போயிட்டாங்க.
ரொம்ப விரிவாக பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். மிக்க நன்றி சார்.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.